கண் இமைக்கும் நேரத்தில் ஷாப்பிங் மால் மேற்கூரை இடிந்து விழுந்து ஆறு பேர் பலி. பதற வைக்கும் வீடியோ வெளியாகி வைரல். தென் அமெரிக்காவில் உள்ள பெருநாட்டில் கடந்த இரு தினங்களுக்கு முன் இரவு நேரத்தில் அங்குள்ள ஷாப்பிங் மால் கூரை இடிந்து விழுந்த விபத்தில் ஆறு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் எழுபத்தி எட்டு பேர் காயமடைந்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. தலைநகர் லிமாவிலிருந்து வடக்கே சுமார் ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள நாட்டின் மூன்றாவது பெரிய நகரான ட்ரோஜிலோவில் உள்ள ரியல் பிளாசா ஷாப்பிங் மாலில் இந்த விபத்து அரங்கேறியிருக்கிறது. கடந்த இரு தினங்களுக்கு முன் இரவு நேரத்தில் மாலில் உணவருந்தும் அரங்கத்தில் கனமான இரும்பு கூரை அங்கிருந்த மக்கள் மீது திடீரென எதிர்பாராத விதமாக இடிந்து விழுந்தது. ஒரு நிமிடத்தில் நடந்து முடிந்த சம்பவம் தொடர்பாக உடனடியாக தீயணைப்பு மற்றும் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அறிந்து உடனடியாக வந்த தீயணைப்பு துறையினர் மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இந்த விபத்து தொடர்பான பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. கூரை இடிந்து விழுந்ததில் ஐந்து பேர் சம்பவ இடத்திலேயே இறந்ததாகவும் ஒருவர் மருத்துவமனையில் இறந்ததாகவும் பாதுகாப்பு அமைச்சர் வால்டர் ஆஸ்டிஜிலோ தெரிவித்திருக்கிறார். கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்த நிலையில் ஒரு சிலர் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பிவிட்டதாகவும் ஒரு சிலர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் வால்டர் தெரிவித்தார். இடிந்து விழுந்த கூரையின் பரப்பளவு எழுநூறு முதல் எண்ணூறு சதுர மீட்டர் வரை இருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. இந்த விபத்தில் மேலும் சிக்கியுள்ளனரா என தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் வால்டர் தெரிவித்தார். உணவருந்தி கொண்டிருந்தவர்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று. நொடி பொழுதில் ஆறு பேர் உயிரிழந்துள்ள சம்பவம் அங்குள்ள மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.